பள்ளிக்கூடம் சென்ற மாணவர்கள் வீட்டிற்கு செல்லாமல் பாண்டிச்சேரியிலிருந்து ரயில் ஏறி ராமேஸ்வரம் சென்ற மாணவர்கள் மயிலாடுதுறை ரயில்வே இருப்பு பாதை போலீசார் மீட்டு பெற்றோர்களிடம் ஒப்படைப்பு. பாண்டிச்சேரியில் அரசு உதவி பெறும் உயர்நிலைப் பள்ளி ஒன்றில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் மூன்று பேரை காணவில்லை என்று பெற்றோர்கள் பாண்டிச்சேரி டவுன் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். இது தொடர்பாக பாண்டிச்சேரி குற்றவியல் போலீசார் நடத்திய விசாரணையில் மாணவர்கள் ரயிலில் விழுப்புரம் சென்று அங்கிருந்து மயிலாடுதுறை மார்க்கமாக செல்லும் ரயில் ஏறியதாக தகவல் கிடைத்துள்ளது. இச்சம்பவம் அறிந்த Trichy railway S P P Rajan உத்தரவின் பேரில் மயிலாடுதுறை ரயில்வே இருப்பு பாதை போலீசாருக்கு மாணவர்களை மீட்க உத்தரவிட்டார். காவல் உதவி ஆய்வாளர் ராஜு தலைமையில் தனிப்பிரிவு தலைமை காவலர் பதி உள்ளிட்ட போலீசார் தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரம் செல்லும் ரயில் மயிலாடுதுறைக்கு வந்தபோது சோதனை செய்தனர். அப்போது சந்தேகத்திற்கு இடமாக இருந்த மூன்று சிறுவர்களை மீட்டு விசாரித்ததில் பாண்டிச்சேரியிலிருந்து ரயிலில் வந்தது தெரியவந்தது. ஆசிரியர்கள் படிக்க சொன்னது பிடிக்காததால் பள்ளியிலிருந்து வீட்டிற்கு செல்லாமல் மூன்று மாணவர்களும் ஊரை விட்டு ஓடிப்போக முடிவெடுத்து ரயிலில் ராமேஸ்வரம் சென்றது தெரியவந்தது. மாணவர்களை மீட்டுவிட்டதாக போலீசார் அளித்த தகவலின் பேரில் மயிலாடுதுறைக்கு வந்த பெற்றோர்களிடம் போலீசார் பத்திரமாக மாணவர்களை ஒப்படைத்தனர். மூன்று மாணவர்களுக்கும் அறிவுரை கூறிய ரயில்வே போலீசாருக்கு நன்றி தெரிவித்து பெற்றோர்கள் மாணவர்களை அழைத்து சென்றனர்.